என்னோடய பேர் வனஜா. ப்ரெசன்ட்லி நான் இருக்கிறது வந்து சென்னையில். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அங்கே சென்னையில் தான் செட்டில் ஆகியிருக்கிறேன். எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்குது, இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம். இதுக்காக என்னோடய சிஸ்டர் வந்து ஒரு ஒன் இயர் பேக் இங்கே வந்து அட்மிட் ஆகியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சர்ஜரி பண்ணாங்க. பண்ணி என் சிஸ்டர் வந்து இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க. என் சிஸ்டரோடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன், இங்கே அட்மிட் ஆனேன். இங்கே அட்மிட் ஆனதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து என்னை ரொம்ப நல்லா கவனிச்சிட்டு வராங்க. எனக்கு இங்கே ஜா அட்மிட் ஆகும்போது ஒரு சின்ன ஸ்பைனலில் ஒரு ப்ராப்ளம் இருந்தது எனக்கு. இந்த அனஸ்தியாஸ் டாக்டர் வந்து என்னை கன்சல்ட் பண்ணாங்க. இம்மீடியட்டாக எனக்கு ஆர்த்தோ டாக்டருக்கு சஜஸ்ட் பண்ணி ஸ்கேன் எடுத்து அதை க்யூர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து என்னை சர்ஜரிக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஆஃப்டர் சர்ஜரி எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி ஃபைவ் டேஸ் ஆகுது. எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. டாக்டர்ஸ் நல்ல ஒரு டீமாக நல்லா ஒர்க் பண்ணாங்க. எந்த டவுட்டு நம்ம எந்த டயத்தில் எது சொன்னாலும் கரெக்டாக உடனே அதை க்ளீன் பண்ணுறது, எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸ்டா ஒரு த்ரீ டேஸ் அப்புறம் வந்து எனக்கு யூரின் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. உடனே தீக்ஷா மேம் பார்த்துக்கிட்டு யூரின் டியூப் போட்டாங்க. யூரின் டியூப் போட்டு அது டூ டேஸ்க்கு அப்புறம் அதை ரிமூவ் பண்ணி இன்றைக்கி ஸ்டிச்சஸ் எல்லாமே எடுத்தாச்சு. நான் பர்ஃபெக்டாக நல்லா இருக்கிறேன். ஸ்பெஷல் thanks வந்து தீக்ஷா மேம் தான் சொல்லணும். ஏன்னா ஒன் பை ஒன் எல்லாமே அனலைஸ் பண்ணுறாங்க அவங்க டீம் வச்சு. ஃபுல்லாக என்ன ஒரு சின்ன இஷ்யூ இருந்தாலும் அதை full and full go through பண்ணி ஃபுல்லாக அதை ஸ்டடி பண்ணிட்டு தான் அவங்க வந்து அதை கிளியர் பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஸ்கின் ப்ராப்ளம் கூட இருந்தது, because அதை கூட அவங்க வந்து அனலைஸ் பண்ணாங்க. ஸோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஆஃப்டர் that வார்டில் வந்ததுக்கப்புறமா கூட நர்சஸ் வந்து ஸ்டாஃப் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அந்த நம்ம தூங்கிட்டா கூட அந்த டயத்துக்கு வந்து பிபி செக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்க கரெக்டாக பண்ணாங்க. ஸோ ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருந்தது. லாஸ்ட்டாக இந்த மூகாம்பிகை ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த டீமுக்கும் டாக்டர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.